Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலாவை பற்றி பயங்கரமாக கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம நிலாவோட அம்மா, அப்பா, அண்ணா எல்லாருமே. அப்போது மதிக்கு கோவம் வந்துடுது. நீங்கள் எதுக்கு இப்போ அவளை அப்படி திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு என்ன அதில் பிரச்சனை? நாங்கள் என்னமோ திட்டுறோம், அவள் பண்ண தப்புக்கு தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? நீ தான் அவளுக்கு எல்லா இடத்துலையும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவள் பண்ணுறது தப்புன்னு நீ எடுத்து சொல்லியிருந்தா ஆரம்பத்திலேயே இதை கட் பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை எங்ககிட்டயாவது சொல்லியிருந்திருக்கணும் அப்படின்னு தாஸ் வந்து ஆவேசப்படுறாரு. இங்கே பாருங்க, அவள் தப்பு பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன ரொம்ப அதிகமாக பேசுறீங்க? உங்க கூட தானேங்க வளர்ந்தா, நீங்கள் தானே வளர்த்தீங்க, உங்களுக்கு உங்கள் பொண்ணு மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு மதி இன்னமும் அதிகமாக ஆவேசப்படுறாங்க. இங்கே பாரு, நீ எதுக்கு இவ்வளோ ஆவேசப்படுற அவளுக்காக? அவள் ஒரு ஓடுகாலி அப்படின்னு தேனு சொல்கிறாங்க. அத்தை போதும் நிறுத்துறீங்களா? அவளை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மதி இப்படி பேசுகிற நீ அத்தை கிட்ட அப்படின்னு மனோகர் கத்துறாரு. இல்லை மாமா, ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க. நிலா எந்த தப்பு பண்ணலை தெரியுமா? அவள் ஆக்சுவலாக பாவம், அவள் நம்ம மேல எல்லாம் உயிராக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உயிராக இருக்கிறவ தான் அப்பா அம்மாவை அவமானப்படுத்திட்டு பார்த்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்லி இந்த மாதிரி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு ஓடி போவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவள் ஓடி போனது என்னமோ உண்மைதான், ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி சந்தோஷமாக கல்யாணமெல்லாம் பண்ணிக்கல அப்படின்றாங்க. கண்ணு முன்னாடி நான் பார்த்தேன், நான் என்ன முட்டாளா அப்படின்னு மனோகர் கேட்குறாரு. மாமா அது உண்மையான கல்யாணமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையான கல்யாணம் இல்லையா? கல்யாணத்தில் என்னம்மா உண்மை பொய்ன்னு அவன் தான் தாலி கட்டுறதை நான் கண்ணால் பார்த்தனே அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் சந்தோஷமாக கட்டிக்கிட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் சந்தோஷமாக தான் கட்டியிருப்பா, என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்கல்ல, எப்படியும் என்னோட முகத்தில் கறியை பூசிட்டு போகணும் அப்படின்னு நினச்சாங்க, முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா நீங்கள் பார்த்தது எல்லாமே பொய், நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுவேன், ஆனால் அவளுக்கு தெரிஞ்சா திட்டுவா, கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கோபத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு நிலா கிட்ட போய் பேசுவீங்க அப்படின்றாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? மான மரியாதை போனதுக்கு அப்புறமும் கூட பொண்ணு தான் முக்கியம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு நினைப்பேன்னு நினைக்கிறியா? அப்படியெல்லாம் என்னால் மானம் கெட்டு போய் வாழவே முடியாது. அந்த ஊருக்குள்ளே தலை காட்ட முடியல, தெருவில் நடக்க முடியல, வீட்டுக்கு வெளியே வர்றதுக்கு அச்சமாக இருக்குது இன்னமும். ஆனால் அவன் அந்த பசங்களோட எவ்வளோ ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கா பார்த்தல, அவளை போய் நல்லவன் சொல்கிற நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ மாமா, நான் உங்ககிட்ட எப்படி சொல்லுவேன்னு இல்லை, நீ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வரேன்னு எனக்கு தெரியுது, இருங்கப்பா அவள் சொல்லட்டும், என்னதான் சொல்கிறா பார்ப்போம் அப்படின்னு தாஸ் சொல்கிறாரு. அப்போ தான் நம்ம மதி இருந்துட்டு இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு அவ என்கிட்ட சொன்னா, இருந்தாலும் நீங்கள் பேசுகிறத என்னால் கேட்டுட்டு பொறுமையாக இருக்க முடியலங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தொலை அப்படின்றாரு. அப்போ தான் நம்ம நீ மதி வந்து எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறாங்க. நிலாவுக்கு சூர்யாவை பிடிக்காம போனது என்னமோ உண்மைதான், அதுக்காக சோழன் மேலெல்லாம் அவளுக்கு காதல் வரல அப்படின்னு, காதல் வராம தான் அவனை நம்பி ஓடி போவா, அவனவே கல்யாணம் பண்ணுவாளா? என்ன கதை விடுற நீ? இந்த மாதிரிலாம் சொல்லி எப்படியாவது சமாதானப்படுத்துங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் ஒட்டிக்கிறேன் அப்படின்னு கேட்டாளா உன்கிட்ட அப்படின்னு தாஸ் கேட்குறாரு. ஐயோ இருங்க, நான் முழுசா சொல்கிறேன். சோழனை அவ காதலிக்கலை, சூர்யாவை பிடிக்கல அப்படின்னு சோழன் கிட்ட ஏதோ ஒரு வகையில சொல்லியிருப்பா போல இருக்கு. ஆனா சோழன் வந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சிருக்கான் அப்படின்ட்டு. என்ன சொல்ற, அவன் எதுக்கு நிலாவுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க.
அதுதான் எனக்கும் புரியல. ஏதோ ஃப்ரெண்ட்லியாக அடிக்கடி நம்மளும் ஏதாவது ஒரு வேலையில் பிஸியாக இருந்தோம், எங்கே போகிறதா இருந்தாலும் சோழன் கூட அனுப்பி வச்சோம், ஏன் நிறைய முறை கோவிலுக்கு அனுப்பி வச்சுருக்கோம், என்ன போக சொல்லுவீங்க, ஆனால் நான் பிஸியாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால பரவாயில்லைங்க நான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சோழன் நிறைய முறை கூப்பிட்டு போயிருக்கா. ரொம்ப விசுவாசமாக தான் இருந்தான், ஆனால் பிரச்சனையே நிலா கிட்ட தான் அப்படின்றாங்க. அதை தான் நானும் சொல்கிறேன், அவள் ஒரு ஓடுகாலின்னு அப்படின்னு தேனு சொல்கிறாங்க. அத்தை இனிமேல் அவளை அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு கத்துறாங்க. என்ன நீ அவளுக்காக இவ்வளோ பேசுகிற, அம்மாவே எதிர்த்து பேசுகிற அப்படின்னு. ஐயோ நான் எதிர்த்து பேசலைங்க, உண்மையை சொல்கிறேன், எனக்கு நிலா பக்கம் இருக்கிற உண்மை நியாயம் எல்லாமே தெரியுது, அதனால தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு. சரி முழுசாக சொல்லி தொலை அப்படின்றாங்க. அப்போ மதி வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. சோழன் கிட்ட அவள் ஏதோ ஒரு வகையில் சூர்யாவை பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்து சொல்லியிருக்கலாம், இல்லை சூர்யாவை நிலாவுக்கு பிடிக்கல அப்படின்னு சோழன் கெஸ் பண்ணியிருந்திருக்கலாம். எது எப்படியோ ரெண்டு பேரும் இந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கல்யாணத்திலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் அன்னைக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்காக மாப்பிள்ளைய காணோம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது சோழனும் அவங்க அண்ணனுங்களும் சேர்ந்து தான் சூர்யாவை கடத்தி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இது வேறையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அதனால தான் நிலாவோட நிச்சயம் நின்னது. அது வந்து நிலா சொல்லி தான் சோழன் பண்ணாரு, கடத்த சொல்லலை, ஆனால் நிச்சயத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு கேட்டிருக்காங்க. அதனால சோழன் இதை பண்ணாரு. அதனால சோழன் மேலே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு நிலாவுக்கு. அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்துலேருந்து நான் எப்படி எஸ்கேப் ஆகுறதுன்னு தெரியல, நான் நிறைய படிக்கணும், எங்கள் வீட்டில் என்ன படிக்க வைக்க மாட்றாங்க, வேலைக்கு போக விட மாட்றாங்க, அந்த சூர்யா நான் சொல்கிற எதையும் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு நிலாவும் சூர்யா கிட்ட சொன்னா. ஆனால் சூர்யா தான் ஒத்துக்கலையே, படிக்க வைக்க முடியாது, வீட்டில் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், எனக்கு இந்தியன் ஃபுட்னா ரொம்ப பிடிக்கும், ஸோ இந்தியன் ஒய்ஃபாக நீ நடந்துக்கணும் அங்கே வந்தாலும் கூட அப்படின்லாம் ஏகப்பட்ட கிரிஞ்சாக பேசியிருக்கான். அதனால தான் அவளுக்கு கோபம் வந்துச்சு, சூர்யாவை பிடிக்கல. சூர்யாவை பிடிக்கலங்கிறது மட்டும்தான் அவளோட இன்டென்ஷன். இதுக்கு மேலேயும் நம்ம இந்த கல்யாணத்துலேருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி தான் சோழன் கொடுத்த ஐடியாவனால நிலா வந்து சோழன் கூட ஓடி போனது. அவங்க போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் துரத்துறீங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே தங்கஞ்சம் தஞ்சம் புகுந்திருக்காங்க. அங்கே வேற வழியே இல்லாமல் தான் கல்யாணம் நடந்திருக்கு, அதுதான் உங்களுக்கு தெரியுமே அப்படின்னு. ஆனால் கல்யாணம் அப்படி நடந்த மாதிரி எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுதான் மாமா உண்மை, நீங்கள் வேணும்னா போலீஸ் ஸ்டேஷனில் கூட போய் விசாரிச்சு பாருங்க. அவங்க கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலை, நீங்கள் துரத்திட்டு போனீங்க, உங்ககிட்ட மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஹெல்ப் கேட்டு போனாங்க. ஆனால் அங்கே இவங்கள லவ்வர்ஸ்ன்னு நினச்சிக்கிட்டாங்க. ஒருவேளை நாங்கள் லவ்வர்ஸ் இல்லை அப்படின்னு நிலா சொல்லியிருந்தா கண்டிப்பாக உங்கள் கூட பேசி நிலாவை அனுப்பி வச்சுருப்பாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டதா நிலா அந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சா. லவ்வர்ஸ்னால் கல்யாணம் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களை பிரிக்க முடியாதுன்னு போலீஸ் கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு. இதெல்லாம் உங்ககிட்ட அவள் கதை விட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இதுதாங்க உண்மை, நிஜமாவே தான் நான் சோழன்கிட்டையும் இதை பற்றி பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்போவும் அந்த வீட்டில் அவளுக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா, நிலாவுக்கு சர்டிஃபிகேட் கிடைச்சிருச்சு. நம்ம என்ன பண்ணோம், நிலா சர்டிஃபிகேட் கேட்டு வந்தப்போ அவள் ஏதோ சொல்ல வந்தா, நம்ம எதையுமே காது கொடுத்து கேட்கல. ஒருவேளை இது பொய் கல்யாணம் அப்படின்னு அவள் சொன்னால்னா திரும்பவும் நம்ம சூர்யாவுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவோன்னு பயந்து தான் அவள் இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட உண்மையை சொல்லாமல் இருக்கா. சூர்யாவை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், இந்த சோழனை விட்டுட்டு நீ வந்துடுறியா அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்க, நீ கேட்குற எல்லாத்தையும் நான் பண்ணுறேன்னு நீங்கள் சொல்லி பாருங்க, கண்டிப்பாக அவள் வந்துருவா அப்படின்னு நம்ம மதி சொல்கிறாங்க. ஒரு வேளை நான் அவகிட்ட பேசும்போது இல்லை நான் வரமாட்டேன், என் ஃபேமிலி தான் எனக்கு முக்கியம்னு அவள் சொன்னால் கண்டிப்பாக நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்னு மதிய மிரட்டுறாரு தாசு. தாசு அவளை எதுக்கு திட்டுற, நிலா அவகிட்ட சொல்லியிருப்பா போல இருக்கு, அதனால தானே இவன் நம்ம கிட்ட சொல்றா, சரி நான் நிலா கிட்ட பேசுறேன், ஒருவேளை மதி சொன்ன மாதிரி அவள் லைஃப்ல இதுதான் நடந்துருந்துச்சு அப்படின்னா அவளை திரும்பவும் மகளா ஏத்துக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவ கேட்ட மாதிரி எல்லாத்தையும் பண்றேன், ஆனா அவ கல்யாணத்தை நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சூர்யாவை தவிர நீங்க வேற யாரை கை காட்டினாலும் அவ கல்யாணம் பண்ணிக்குவா, அவளோட லட்சியத்துக்கும் ஆசைக்கும் தடங்கல் பண்ணாத ஒரு மாப்பிள்ளைய பாருங்க, கண்டிப்பா அவ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருவா அப்படின்னு சொல்றாங்க மதி. அவ்வளவுதானே, சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மனோகர் கான்ஃபர்மைஸ் ஆகுறாரு. சரி ஓகே அடுத்த நாள் பேசலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அங்க மரத்தடியில எல்லாரும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க, கயிறு இழுக்கிற போட்டி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கயிறு கயிறு இழுக்கிற போட்டியில நம்ம சோழனோட ஃபேமிலியில நாலு பேர் நிற்கவும் ஆப்போசிட்ல யார் வந்தாலும் அவங்கள இழுத்து தள்ளி எல்லாரையுமே வந்து தோக்க வச்சிடுறாங்க. இவங்களே ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாருமே சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லி இவங்களை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம தாஸ்க்கு ஒரு ஈகோ, சரி ஓகே என்ன ஜெயிக்கிறானா பார்க்கலாம் அப்படின்னு போய் நிற்கிறாங்க. இவனுக்கு ஈகோன்னு நம்ம எல்லாருக்கிட்டையும் கைத்தட்டல் வாங்குறோம்ல, அதுக்காக தான் வந்து நிற்கிறான். ஒரு பிரச்சனையும் இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரும் வர வேண்டாம், இவனுக்கு நான் ஒருத்தனே ஜாஸ்தி அப்படின்னு போய் நின்று கயிறு இழுக்கிறாங்க. ஒரு செகண்ட் வந்து சோழன் ஸ்லிப் ஆகுறாரு தான், பட் சோ தாஸ் வந்து ஜெயிக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சோழன் வந்து டஃப் கொடுத்து விளையாடிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ஈஸியாக இழுக்கிறாரு. எங்கே தாஸ் தோத்துருவாரோ அப்படின்னு பயத்தில் மனோகர் ஓடி போய் கயிறு இழுக்கிறாரு. உடனே பயந்துட்டு தேனுவும் போகிறாங்க. மூணு பேரையுமே சோழன் சமாளிக்கிறாரு. இது என்ன போட்டி அப்படின்ட்டு, பரவாயில்ல சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அவங்க மூணு பேரும் இழுத்தும் சோழனை தோக்க வைக்க முடியல. அதுக்கப்புறமா நம்ம மதியை கூப்பிடுறாங்க, எந்திரிச்சு வா அப்படின்னு. அதுக்கப்புறம் மதியும் போகிறாங்க. இப்போ நாலு பேரும் சேர்ந்து இழுக்கவும் சோழனால கொஞ்சம் தடுமாறுறாரு. மற்றவங்க எல்லாரும் ஓடி வராங்க. அதாவது பல்லவன், பாண்டியன், சேரன்ட்டு எல்லாருமே ஓடி வராங்க. ஆனால் சோழன் இருந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜ் இருந்துட்டு இந்த பக்கம் யாராவது ரெண்டு பேர் இருங்க, அவர் ஒருத்தரே இருக்கிறேன்னு சொல்கிறாரு, நாலு பேரெல்லாம் அலௌடு இல்லை, லேடிஸ்லாம் கொஞ்சம் விட்டுடுங்க, நீங்களும் உங்கள் சன்னும் மட்டும் இழு இழுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மனோகர் தாஸ் ரெண்டு பேரும் சோழனை தோக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நம்ம சோழனை அவங்களால எதுவுமே பண்ண முடியல. நிலா வேற நகத்தை கடிச்சிக்கிட்டு இருக்காங்க, சோழன் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் போராடுறாங்க. அவரால் முடியலை, கையெல்லாம் நல்லா பிளட் வர்ற அளவுக்கு செவந்து போச்சு சோழனுக்கு. இருந்தாலும் தாக்கு பிடிக்கிறாரு. அவங்க ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு நிலா வேற கத்திக்கிட்டு இருக்காங்க. சோழன் இழுங்க, கமான் அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்றாங்க. ஐயோ நான் இப்போ தோத்துட்டேன்னா அவ்வளவுதான், மானம் போயிடும் நிலா முன்னாடி, இது வேற வீர விளையாட்டு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இன்னும் தம் கட்டி இழுக்கிறாரு. சோழன் நீங்க தான் ஜெயிக்கணும், நீங்க தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சொந்த அப்பாவும் அண்ணனும் அங்கே விளையாடிக்கிட்டு இருக்காங்க, எவனோ ஒருத்தனுக்காக அவன் தோ இவங்க தோக்கணும்னு நினைக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு தேனு ஒரு பக்கம் பே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு மனசுல சோழன் நீங்க தான் ஜெயிக்கணும், இழுங்க இழுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க நிலா. சோழா இழுடா இழுடா அப்படின்னு நம்ம சேரனும் சொல்றாங்க, பாண்டியனும் சொல்றாங்க. ஒரு வழியா நம்ம சேரன் சோழன் வந்து அவங்க ரெண்டு பேரையும் தோக்க வச்சிடுறாங்க. கீழே விழுந்துடுறாங்க ரெண்டு பேருமே. ஐயோ விழுந்துடுறாங்களே அப்படின்னு நம்ம சோழன் ஒரு பக்கம் போய் கையை கொடுக்க போறாரு, தட்டி விட்டுடுறாங்க. சோழன் ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறதே வந்து ரொம்ப சந்தோஷம் நிலாவுக்கு. அவங்க முன்னாடி சோழன் அவமானப்படக்கூடாது, சோழனோட ஃபேமிலி அவமானப்படக்கூடாது, அவங்க பேசின பேச்சு அப்படி அப்படிங்கிறதுனால உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் சோழனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க நம்ம நிலா. அதுக்கப்புறம் என்ன நினைச்சிங்க அப்படின்னு ஒரு செகண்ட் கட்டி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுறாங்க. எல்லாரும் கோவமா பார்த்துட்டு இருக்காங்க இவங்களை, இவங்க ரெண்டு பேரையும். அப்போ மதிய திரும்பி பார்த்து முறைக்கிறாங்க நம்ம மனோகர் தாஸ் எல்லாருமும். ஏன்னா அவங்க வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள இன்னும் இல்லை, சும்மா ஒரு பொய் கல்யாணம் தான் அது அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே பொய்ங்கிறது இங்கே நிரூபணம் ஆயிருச்சு. கட்டி பிடிச்சிட்டு நிற்பாங்களா இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸில், லவ் பண்ணாதவங்க தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு புரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் சோழன் அப்படின்னு சொல்லி கை கொடுக்குறாங்க. சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினச்சிங்க, எப்படியோ ஏதோ ஒன்று பண்ணி தோக்க வச்சிடலாம்னு நினச்சிங்க, கடைசியில் யார் ஜெயிச்சாங்க? ஃபஸ்ட்டு மனசு சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு. வீர விளையாட்டுக்கு மனசு சுத்தமாக இருக்கணுமா, நல்லா விடுறியே அப்படின்றாங்க அவங்க தாஸ் இருந்துட்டு. அப்போ தாஸ் வந்து மதியை பார்த்து சொல்கிறாங்க, என்னமோ இவங்க ரெண்டு பேரும் பொய் கல்யாணம் தான் பண்ணியிருக்காங்க, அது உண்மையான கல்யாணம் இல்லை, நிலாவை திட்டாதீங்கன்னு சொன்ன உண்மையாக கல்யாணம் பண்ணாதவங்க உண்மையாக காதலிக்காதவங்க தான் இந்த மாதிரி இத்தனை பேர் இருக்கிற பப்ளிக் பிளேஸில் கட்டி பிடிச்சிட்டு நிற்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. நிலாவுக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. மதி எதுக்கு இந்த விஷயத்த வீட்டில் சொல்லியிருக்கணும், அவங்க கிட்ட நம்ம சொன்னோம்னா நமக்காக எப்பவுமே அவங்க நிற்க மாட்றாங்க, அவங்கள நம்பி நம்ம எல்லாத்தையும் சொல்கிறோம், இதை இவ்வளோ பெரிய விஷயத்த போட்டு உடச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிலாவுக்காக தான் அவங்க சொன்னாங்க. பட் அதை புரிஞ்சுக்காம நிலாவுக்கு கோவம் வந்துடுது. நான் உங்ககிட்ட சொன்னேன்னா நான் போய் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு, நான் எப்போ உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த சொந்த குடும்பத்தை எதிர்த்து அவங்க விளையாடி ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வேற சொன்னாங்க தேனு. என்ன சொன்னீங்க, சொந்த அண்ணனும் அப்பாவும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க, எவனோ ஒருத்தனுக்காக ஜெயிக்க ஜெயிக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன்னு தானே திட்டினீங்க, யார் சொன்னது அவர் எவனோ ஒருத்தனு, அவர் என் புருஷன் அப்படின்னு நிலா சொல்றாங்க. ஆக்சுவலாக நிலா பேசுறது எல்லாமே இவங்களை வெறுப்பேத்துறதுக்காக தான். ஏன்னா ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க சேரனை, பாண்டியனை, பல்ல பல்லவனை கூட நிறைய அவமானப்படுத்திட்டாங்க, பேசிட்டாங்க. நம்ம சோழனை வார்த்தை இந்த வார்த்தை தான் யூஸ் பண்றாங்க நிலா, அந்த அளவுக்கு பேசி அவமானப்படுத்தினாங்க. அதுக்காக தான் நிலா வந்து பதிலடி கொடுக்குறாங்க. அப்போ சி அப்படின்னு சொல்றாங்க. என்ன சி, உங்க புருஷனை நீங்க விட்டு கொடுப்பீங்களா, இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டீங்க அவர் கூட, இப்போ வரைக்கும் அவருக்காக தானே நீங்கள் வாழ்றீங்க, அப்படி இருக்கும்போது நான் என் புருஷனை நான் விட்டு கொடுத்துருவேனா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, என் புருஷன் ஜெயிக்கணும்னு நான் போராடினேன், ஏன் உங்கள் புருஷனும் உங்கள் பிள்ளையும் ஜெயிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படலையா? அந்த மாதிரி தான் இதுவும். நாங்கள்லாம் யாரும் போயிட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணி கயிறு எடுக்கலையே உங்களை மாதிரி, அவர் தனியாக நேர்மையாக ஜென்யூனாக ஜெயிச்சிருக்கிறாரு, அதுக்கு அவருக்கு பாராட்டணும் தானே, பாராட்டுறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா அவமானப்படுத்துறாங்க. இங்கே பாருங்க, இதுக்கு முன்னாடி எப்படியோ என்னமோ ஏதோ நடந்துருச்சு, ஆனால் என் குடும்பத்தை பற்றி ஏதோ உங்களது நம்ம குடும்பம் சொந்த அண்ணன் சொந்த அப்பான்னு சொல்கிறீங்க, ஆனால் என் பொண்ணு செத்து போயிட்டான்னு சொல்லுவீங்க. அப்புறம் எப்படி இந்த உறவுக்கு என்னதான் பேர்? சரி, நீங்கள் என்னமோ பேர் வச்சுக்கோங்க, அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் என் குடும்பம், இவங்க தான் என்னோட சொந்தம். இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலேயோ என் மேலேயோ கையை வைக்கிறது, தேவையில்லாமல் வார்த்தை விட்டு அவமானப்படுத்துறது, இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இதுதான் என் குடும்பம் அப்படின்றத ரொம்ப தெளிவாக அழுத்தமாக சொல்லிட்டாங்க நிலா. அதுக்கப்புறம் எல்லாரும் திரும்பி நம்ம மதிய ஒரு முறை முறைக்கிறாங்க. நிலா வந்து இவங்க நாலு பேரையும் கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இவங்க எல்லாருமே. சோழன் ஏலகிரி ட்ரிப்பு பிளான் பண்ணும்போதே திரும்பி வர்றதுக்குள்ளே நிலாவோட மனசில் இடம் பிடிச்சிடணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தார். நிறைய ட்ரையும் பண்ணார். சில இடங்கள்ல அவமானப்பட்டாங்க, சில இடங்கள்ல அவங்க சந்தோஷமாக ஜாலியாக சிரித்தாங்க. இது எல்லாமே வந்து நடந்துச்சு. பட் இம்ப்ரெஸ் பண்ணவே முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். இந்த விஷயத்தில் சோழனுக்காக நிலா பேசினது, சோழனை என் புருஷன் அப்படின்னு ரொம்ப அதிகாரமாக எல்லார் முன்னாடியும் அழுத்தி சொன்னது சோழனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். இப்போவே வந்து சோழனும் நிலாவும் சேர்ந்து வாழ்ந்த அந்த திருப்தி அவருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது நீங்களா இப்படி பேசுனீங்கன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சோழனோட கையை நிலா விடுறாங்க. சரி சரி, அவங்கள அவமானப்படுத்தணும்னு தோணுச்சு, எத்தனை இடத்துல தான் நம்மளே அவமானப்படுறது, ஏதோ என்னை பெத்தாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ண போய் உங்களையும் சேர்த்து அவங்க திட்டுறாங்க அப்படின்னா அதை என்னால் ஏற்றுக்க முடியல, அதுக்காக தானே நான் அப்படி பேசிட்டேன் அப்படின்றாங்க. இல்லைப்பா, நீ சோழனை என் புருஷன்னு சொன்ன, அது வேணா உன்னோட இஷ்டம், நீ சொல்லலாம் சொல்லாமல் போகலாம், ஏற்றுக்கலாம், அது உன்னோட இது. பட் இதுதான் என்னோட ஃபேமிலின்னு சொன்னல, அது உண்மைதான்ப்பா. நிஜமாவே உன்னை வேற ஒரு பொண்ணா நாங்கள் எப்பவுமே நினச்சதில்ல. நீ அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த வீட்டில் அன்பு நிறைஞ்சிருக்கு. உண்மையிலே நீ மகாலட்சுமி, எங்கள் அப்பா தான் அடிக்கடி சொல்லுவார் என் வீட்டு மகாலட்சுமின்னு உன்னை அப்படின்னு. ஆ, அப்படி சொல்வாரா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆமாம்மா, அவர் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. அப்படி அந்த வீட்டோட மகாலட்சுமி நீ, நிஜமாவே நீ நம்ம ஃபேமிலி தான், நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி தான், அவங்க கிட்ட நீ சொன்னதில் நூற்றுக்கு நூறு உண்மைதான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. தேங்க்ஸ்ண்ணே. அதே நேரத்தில் அவங்க பேசினது எல்லாத்துக்குமே சாரி, அந்த ஆதங்கத்தில் தான் நான் எல்லாரையும் திருப்பி பேசிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. ஆயிரம் இருந்தாலும் அவங்க உன்னோட அப்பா அம்மா இல்லையா அப்படின்னு நம்ம சேரன் கேட்குறாங்க. அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு தான் அவங்களோட அருமை தெரியும் அப்படின்னு. உங்களுக்கு அப்பா அம்மா இல்லைங்கிற வருத்தம், ஆனால் எனக்கு அப்பா அம்மா இருந்தும் உங்களை மாதிரி ஒரு சொந்தம் இல்லையே அப்படிங்கிற வருத்தம். உங்களுக்கு தேவையானது என்கிட்டேருந்து கிடச்சிச்சு, எனக்கு தேவையானது உங்ககிட்டேருந்து கிடச்சிச்சு. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட நான் ஆசைப்படுறதை பற்றி, அதாவது நான் மேலே படிக்கணும்னு ஆசைப்பட்டது, வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டது, இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க ஆசைப்பட்டதை மட்டும்தான் செய்யணும், அவங்க பார்த்த மாப்பிள்ளையை நான் கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப செல்ஃபிஸ்டாக இருந்தாங்க. ஆனால் நீங்கள் நான் நல்லா இருக்கணும், நான் நினைக்கிறத நடத்திக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அதுதான் சந்தோஷமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது இப்படியே பேசிகிட்டு இருந்தால் எப்படி, இன்னொரு முறை போட்டிங் போகலாமா அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. அப்போ சோழன் இருந்துட்டு நேற்று போனதுக்கே காலெல்லாம் வலிக்குது, என்னை ஒருத்தனவே மெரிக்க வச்சுட்டாங்க நிலா அப்படின்ற மாதிரி சொல்லவும் உடனே நிலா முறைக்கிறாங்க. அப்புறம் அப்படியே ஜாலி மூடுக்கு போயிடுறாங்க. சரி ஓகே நாலு பேரும் டீ குடிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ கடைக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது நம்ம நிலா வந்து டீ குடிக்காமல் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க கையில் வச்சுக்கிட்டு. அது ஆறி போச்சு அப்படின்னு சொல்லி அதை வாங்கிக்கிட்டு சோழன் சூடாக இருக்கிறத வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ அது வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல விடுங்க போனால் போயிட்டு போகுது, அதுக்காக ஆறி போனதை குடிக்க முடியுமா, நீங்கள் தான் நல்லா சூடாக இருக்கிறது கொதிக்க கொதிக்க டீ குடிக்கிறீங்க, என்னால் அப்படி குடிக்க முடியாது, நான் ஆறி போனதை கூட குடிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் குடிக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே சோழன் வந்து நிலாவை ரொம்ப சேஃபாக பார்த்துக்கிறது, அக்கறையாக பார்த்துக்கிறது, இது எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டீ விஷயத்துலையும் அதே மாதிரி அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டாக இம்ப்ரெஸ் ஆகுறாங்க சோழன் மேலே. அதுக்கப்புறம் சரி நம்ம எப்போ கிளம்ப போகிறோம் அப்படின்னு, நைட் ட்ராவல் வேண்டாம் காலையிலே கிளம்பிடலாமா அப்படின்னு. இல்லைடா நாளைக்கு நான் வேலைக்கு போய் ஆகணும், இன்றைக்கே கிளம்பலாம், வேணா இப்போவே கூட கிளம்பலாம் அப்படின்றாங்க. இப்போ போனால் அன் டைமுக்கு வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பைபாஸ் தானே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம போய்க்கலாம் அப்படின்னு நிலாவும் சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பும்போது அவங்களுமே அதே பிளானோட கிளம்புறாங்க. தேவையில்லாமல் எதுக்கு இங்கே இருந்துக்கிட்டு, வந்ததும் வேஸ்ட்டு, வந்ததுனால மனசு கஷ்டப்பட்டது தான் அதிகம், நிம்மதி கிடைக்கல, நிம்மதியை தேடி வந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு அவங்களும் கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது நம்ம மதி வந்து நிலாவை பார்க்குறாங்க. அப்போ சோழன் இருந்துட்டு உங்கள் அண்ணி உங்களை பார்க்குறாங்கங்க அப்படின்னு நிலா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நிலா திரும்பி பார்க்கவும் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நிலா பக்கத்தில் போய் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் யார் கூடயும் பேச தேவையில்லை, வா கிளம்பலாம், அதான் உன் குடும்பம்ல அவங்க அவங்க கூடவே போய் பேசு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. மதியை வந்து நிலா கூட பேச விடுறதில்ல. அது மட்டும் இல்லை, நிலாவோட ஃபோனில், அதாவது நிலாவோட நம்பரு மதிக்கிட்ட மட்டும்தான் இருக்குது குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட அப்படிங்கிறதுனால மதியோட ஃபோனை வாங்கி நிலாவோட நம்பரை டெலீட் பண்ணிடுறாங்க நம்ம தாசு. இதுக்கு மேலே அவளுக்கு நீ கால் பண்ண அவ்வளவுதான், உண்மையாகவே நீ ரோஷம் உள்ளவளாக இருந்தால் எங்ககிட்ட விட்ட சவாலில் நீ ஜெயிச்சுட்டு தான் எங்களை வந்து பார்ப்பேன்னு சொன்னல, அது உன்னால் முடியுன்ற நம்பிக்கை உனக்கு இருந்துச்சுன்னா மதியோட நம்பரை டெலீட் பண்ணு, நாங்கள் செத்தமாக பொழைச்சோமான்னு கூட உனக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் வந்து கிளம்பி போயிடுறாங்க. நிலாவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் நம்பர் எதுக்கும் இருக்கட்டும், டெலீட்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு தேவைப்பட்டால் சோழன் ஃபோனில் தான் இருக்குல்ல அப்படின்னு அவங்க பேசின பேச்சுனால டெலீட்டும் பண்ணிடுறாங்க. எந்த காரணத்துக்காகவும் நமக்காக அவங்க இருக்காங்கன்னு யோசிக்கவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. இது எல்லாம் ஓகே, இவங்களும் கிளம்பி சென்னை போயிடுறாங்க. ஸோ ஃபைனலி ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம நடேசனுக்கும் இங்கே மனோகருக்கும் ஏதோ ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதாவது நடேசனோட இறந்து போயிட்டாங்க அந்த மனைவி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் நம்ம மனோகருக்கும் ஏதோ ஒரு ரத்த பந்தம் இருக்குது போல இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய மோதல்கள் வந்துருச்சு, சண்டை, பேசிக்கிறது எல்லாமே, எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. இன்னும் நடேசன் தான் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க, அதாவது தாசை பார்த்துட்டாங்க.
நம்ம நிலாவோட அம்மாவையும் அப்பாவையும் இன்னும் பார்க்கல. அதே மாதிரி நிலாவோட அம்மாவும் அப்பாவும் நடேசனையும் பார்க்கல. இதுதான் வந்து ட்விஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து அவங்க மீட் பண்ணிக்கும் போது ஏதோ ஒரு விஷயம், பழைய விஷயம் ஒரு ஃப்ளாஷ்பேக்காக வெளியே வரப்போகுது. அப்போ தான் நிலா வந்து வேற யாருக்கோ வேற யார் வீட்டுக்கோ போகலை, சொந்தக்காரங்க தான் அப்படிங்கிற மாதிரி. மேபி நம்ம மனோகரோட தங்கச்சி தான் நடேசனோட ஒய்ஃபாக இருக்கிறதுக்கு, இல்லை மனோகரோட அக்கா தான் நடேசனோட ஒய்ஃபாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பல்லவனோட அம்மா விஷயத்துலையும் ஏதோ ட்விஸ்ட் இருக்குது. அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நடேசன் நிஜமாவே அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்களா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுறதுக்காக ஒரு லாங்குவேஜ் தெரியாத ஒரு லேடி கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா பல்லவன் இங்கே இருக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கதை வருமானு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.